கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக எழுதியிருக்கிறேன் நான் இதை. ரொம்ப ஆராய்ந்து ரெண்டு வருஷமாக ஃபேஸ்புக்கில் அப்படின்னு வந்து இருந்தது. இன்னைக்கு புத்தக வடிவில் வர்றதுக்கு ஒருத்தர் உதவுனாங்க, அவங்க பேர் சொல்ல கூடாது. ஒருத்தர் உதவிறாங்கன்னா பண்ணக்கூடாதுதான். அதனால் புகழ் விரும்புறது இல்லாத நிறைய மனிதர்கள் என்கிட்ட உதவி செய்யறாங்க. இன்னைக்கு தான் இந்த புத்தகம் வெளியிட்டு தான் கணக்கு வச்சுக்கோங்க. யாருக்கு கொடுக்குறேன்னா யார் முதல்ல வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் தான் கொடுக்குறேன். இங்கே யாரோ ஒருத்தருக்கு கொடுத்து நூல் அறிமுகம் சொல்லி அவருக்கு கொடுத்ததா அர்த்தம் கிடையாது. இதை வாங்குற எல்லாருக்கும் யார் தான் கொடுக்குறது? நான் தான் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இல்லை, தனியாக ஒரு ஆள் அறிமுகப்படுத்தி வச்சு அவருக்கு வந்து வெளிப்படுத்தினா அதுக்கு தகுதியான ஆள்லாம் இல்லை. வாங்குற யாருமே தகுதியானவங்க தான். இந்த நூலை வாங்குறவங்க யார் யார் தான் தகுதியானவங்க. தனி ஒரு நபரை தனியாக தகுதியானவங்கன்னு சொல்லி மற்றவங்களாம் தகுதியற்றவங்க மாதிரிலாம் என்னால் என்ன பண்ண முடியாது, புறம் தள்ள முடியாது. சரியா? அப்போது உன்னதமான யானையை அல்லது கடவுளை அல்லது உண்மையை நிறைய உபசித ஞானங்களுக்கெல்லாம் வந்து யானையை போட்டு வச்சுருக்கோம். விநாயகர் கூட முதல் மூல கலராக போட்டு வச்சிருக்கிறதுக்கு காரணம் அதோட சென்சிட்டிவிட்டி. அது கண் ரொம்ப ஷார்ப்பானது, மூக்கு ரொம்ப விசேஷமானது, காதுகள் பெருசாக இருக்கும், பார்க்க வேண்டியதே இல்லை, உடம்பும் பெருசு. எல்லாம் இப்படி பார்த்து நிற்போம். ஒருத்தன் சைவன் நிற்பான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. சைவம்னா கடவுள் வேற நான் வேற இல்லை. உங்கள் விருப்பம் உணவு, உங்கள் விருப்பம் உணவு. இது உள்ளவும் அது மாதிரி போட்டு வச்சுருக்கோம். உங்களை எந்த இடத்துலையும் அவர் என்ன பண்ணிருக்க மாட்டார், மாற்றலாம் மாட்டார். இப்படி இப்படி இருக்குது, இது இது இருக்குதுன்ட்டு சொல்லியிருப்பார். நீங்கள் நடைமுறை பற்றி கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் கடவுளை அடையிறதுக்கான இணைய சந்தர்ப்பத்தை இது தரும். இந்த நூல் உங்களுக்கு இணைய சந்தர்ப்பத்தை தரும். நீங்கள் வாங்கி உங்களுக்கு உதவியாக இருங்க. வாங்குறதுனால எங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, அதுவும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். மேலும் மேலும் வளர்கிறதுக்கு செயல்படுறதுக்கு இது உதவியாக. இது இது பரவாயில்ல. நீங்கள் திருமந்திரத்தை வெளியே போய் பார்த்தீங்கன்னா மூணு நாலு புக்காக போட்டிருப்பாங்க. மூவாயிரம் பாட்டு ஒரே புத்தகமாக இருக்குது, தனித்தனியாக போட்டது இல்லை. தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக வாங்கிக்கலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.